கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் எல்லோரும் கர்த்தரால் வழிநடத்தப்படுவீர்களாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக நீதிமொழிகளின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை பாருங்கள். ஞானம் கூப்பிடுகிறதில்லையோ, புத்தி சத்தமிடுகிறதில்லையோ. இங்கே இந்த வசனமானது ஒரு கேள்வியாக இருக்கிறதை பார்க்கிறோம். எப்பா ஞானம் கூப்பிடுதாப்பா, புத்தி சத்தமிடுகிறது உனக்கு கேட்குதாப்பா என்கிறதின் அடிப்படையில் அந்த வசனம் அமைந்திருக்கிறதை பார்க்கிறோம். உண்மையாகவே நான் சற்று யோசித்து பார்க்கிறேன், ஞானம் கூப்பிடுமா? ஞானம் அது உயிரினையா அக்ரிணையா என்று சொல்லி பார்த்தா, ஒருவேளை ஞானம் என்பது கண்களுக்கு புலப்படாத அது அறிவு சார்ந்த ஒன்று, அறிவின் பிறப்பிடம் என்று சொல்லலாம். தேவன் கொடுக்கிற அந்த ஞானமானது ஒரு மனிதனுக்கு அறிவை கொடுக்கிறது. அப்படியானால் அந்த ஞானம் எப்படி கூப்பிடும், அதற்கு சத்தமிடக்கூடிய சத்துவம் உண்டா என்பதை கவனித்து பார்த்தால் தேவனாகிய கர்த்தர் வேதத்தில் அதற்கு ஒரு அழகான விளக்கத்தை வைத்திருக்கிறார். பாருங்கள், 2வது 3வது 4வது வசனங்களை பார்க்கும் பொழுது ஞானம் கூப்பிடும், ஆனால் அந்த சத்தம் காதுகளில் கேட்காது, அது நமது உணர்வுகளில் வெளிப்படும் என்பதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, அது வழியருகே உள்ள மேடைகளிலும் நார் சந்திகளிலும் நிற்கிறது. எங்கெல்லாம் நிற்கான்? இப்போ ரோட்டில் போகும்போது முச்சந்தின்னு சொல்லுவோம் தெரியுமா? 3 ரோடுகள் சந்திக்கிற இடம் முச்சந்தி, 4 ரோடுகள் சந்திக்கிற இடம் நாற்சந்தி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஞானம் எங்கே நிற்குதான்? வழியருகே உள்ள மேடைகளில் நிற்குதான், நார்ச்சந்தியில் நிற்கிறான். ஊர் வாசல்களின் ஓரத்திலும் பட்டணத்தின் முகப்பிலும் நடைக்கூடங்களிலும் நின்று சத்தமிடுகிறதாம். அதாவது எங்கெல்லாம் மனிதர்கள் செல்லுகிறார்களோ அங்கெல்லாம் அந்த ஞானம் நிற்கிறது. நின்று மனிதர்களிடத்துல தான் ஞானம் பேசுகிறதா. 4வது வசனத்தை பாருங்க. மனுஷரே உங்களை நோக்கி கூப்பிடுகிறேன், என் சத்தம் மனுபுத்திரருக்கு தொனிக்கும். அப்போ ஞானத்தின் சத்தமானது மனுபுத்திரருக்கு மட்டும்தான் கேட்குமா?
வேற யாருக்கும் கேட்காது. ஏன்னா மனிதர்களுக்கு மட்டும்தான் ஆறாவது அறிவாகிய இன்டெலிஜென்ஸ், அதாவது பகுத்தறிவு என்று சொல்லி ஒன்றை தேவன் வைத்திருக்கிறார். இந்த பகுத்தறிவின் மூலமாகத்தான் ஞானம் ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் பேசுகிறது. அது எப்படி பேசுகிறது? ஒருத்தன் முட்டாளா இருப்பான் என்று சொன்னால், பேதையா இருப்பான் என்று சொன்னால், அவனை பார்த்து சொல்லுதான், கொஞ்சம் அறிவுபூர்வமா நடந்துக்கப்பா, பேதையே நீ விவேகம் அடை என்று சொல்லி அவனுக்கு புத்தி சொல்லுகிறதா. உன் பேதமையை விட்டு விலகு, உன் மதியினத்தை விட்டு விலகு, உன் பாவத்தை விட்டு விலகு, உன் பாவ அடிமைத்தனத்தை விட்டு விலகு என்று சொல்லி அந்த ஞானம் பேதைகளை பார்த்து எச்சரிக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. உண்மையாகவே கவனிச்சு பாருங்க, இந்த உலகத்துல பாவம் செய்கிற ஒரு 4 பேரை எடுத்துக்கிடுங்களேன். அந்த 4 பேர்கிட்ட போய் கேளுங்க, இந்த பாவத்தை இவ்வளோ ஓடி ஓடி போய் விரும்பி செய்றிய, இது உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கான்னு கேளுங்க. அவங்க சொல்லுவாங்க, பாவம் செய்கிற வரைக்கும் கீ கொடுத்த பொம்மை மாதிரி இருக்கு, பாவத்தை தேடி ஓடுறேன், செஞ்சு முடித்த பிறகு என்னடா இதுக்கா இப்படி ஓடி வந்தேன், ச்சே இந்த கேவலத்தை விட முடியலையே. குடிக்கிற குடிகாரன்ட்ட கேளுங்க, குடிக்கிற வரைக்கும் வெறித்தனமாக போய் குடிப்பான், குடிச்சு முடிச்சுட்டு அழுதுட்டு இருப்பான், குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் குடிச்சிட்டேன். அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில இந்த காரியத்தை மனிதர்களுக்கு உணர்த்துகிறதாக ஞானம் இருக்கிறது. பாருங்க, ஒரு மனிதன் தவறு செய்கிற வரைக்கும் அதற்கு அடிமைப்பட்டு அந்த அடிமைத்தனத்தினால் இழுத்து செல்லப்பட்டு பாவம் செய்கிறான். ஆனா பாவம் செய்த பிறகு அவனுக்குள்ள ஒரு உணர்வுள்ள இருதயம் இருக்கிறது. அவனை அந்த உணர்வுள்ள இருதயம் அவனை எச்சரிக்கிறது. அந்த உணர்வுள்ள இருதயம் அவனை உணர்த்துகிறது. அந்த உணர்வுள்ள இருதயமானது அவனுக்கு ஒரு தெளிவை கொண்டு வருகிறது. எப்பா எது வரைக்குப்பா குடிச்சுக்கிட்டு இருப்ப, எது வரைக்குப்பா அந்த அசுத்தத்தை செஞ்சுக்கிட்டு இருப்ப, எது வரைக்குப்பா தெய்வ பயம் இல்லாம இருப்ப? யோசித்து பாருங்க, இது ஒரு மனிதனுக்குள் தொனிக்கிற சப்தம். இதுதான் ஞானத்தின் சத்தம், புத்தியின் சத்தம். அது பேதைகளையும் மூடர்களையும் பார்த்து கேட்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்களுக்குள்ள இப்படிப்பட்ட ஞானம் சத்தமிடுகிறதா? புத்தி உங்களை நோக்கி கூப்பிடுகிறதா? எது வரைக்கும் உன் வாயின் வார்த்தையை கட்டுப்படுத்தாமல் சல சல சலன்னு பேசிக்கிட்டு இருப்ப. சில தேவ பிள்ளைகளை பாருங்க, நல்ல விசுவாசியா இருப்பாங்க, ஆலயத்துக்கு வருவாங்க, ஜெபிப்பாங்க, கூட்டங்களில் கலந்து கொள்ளுவாங்க, ஊழியங்களுக்கெல்லாம் உதவி செய்வாங்க. ஆனால் அந்த வாயை கட்டுப்படுத்த முடியாது. இந்த பண ஓலையில ஏதோ பண்ண மாதிரி அப்படின்னு சொன்ன மாதிரி எங்கே போனாலும் பேசிக்கிட்டே இருப்பான், வள வள வளன்னு என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருப்பான். இது ஒரு அடிமைத்தனம்.
இப்படி எவர்களெல்லாம் ஏதோ ஒரு காரியத்தில் அடிமைப்பட்டிருக்கிறார்களோ அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் வெளிவருவதற்காக ஞானம் சத்தமிடுமா, புத்தி கூப்பிடுமா. பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை ஞானம் கூப்பிடும் என்று சொன்னால் அந்த ஞானத்தின் கூப்பிடுதலுக்கு நீங்க கவனமா செவி கொடுக்கணும். அப்பொழுதுதான் உங்களுக்குள்ள ஒரு மனம் திரும்புதல், உங்களுக்குள்ள ஒரு பரிசுத்த வாழ்க்கை, உங்களுக்குள்ள ஒரு அர்ப்பணிப்பு, உங்களுக்குள்ள ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட உத்தம வாழ்க்கை வரும். ஆகவே உங்களிடத்துல கூப்பிடுகிற ஞானத்தின் சத்தத்துக்கு கவனமா செவி கொடுங்க. நீங்க இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில பரிசுத்தவானா, நீதிமானா, உத்தமனா, தேவனுடைய பிள்ளையா சாட்சியா என்ன பண்ண முடியும், வாழ முடியும். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த ஞானத்தின் சத்தத்தை கேட்டு அதற்கு கவனமாய் செவி கொடுத்து வாழக்கூடிய ஒரு உத்தம இருதயத்தை உமது பிள்ளைகளுக்கு கட்டளையிடுவீராக. உமது ஊழியக்காரனாக ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் அவர்களை கை தூக்கி இடும், கர்த்தர் அவர்களை கண்ணோக்கி பாரும், கர்த்தர் தமது பரிசுத்த முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.